இங்க இந்த வீடியோல ஒரு ஜாகுவாரை தான் பாக்குறோம். தண்ணிக்குள்ள இறங்கி உள்ள இருக்கிற ஒரு பெரிய முதலையை தூக்கிட்டு போறதுக்கான வேலையில இறங்கி இருக்குது. சிங்கம் புலியை விட இந்த ஜாகுவாரோட தாடை எலும்புகள் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்குமா. தண்ணிக்குள்ள ராஜா முதல்ல அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இந்த மூழ்கிற தண்ணிக்குள்ள இறங்கி அந்த முதலையை தூக்கிட்டு போறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்ல. இதை தடுக்கிறதுக்காக இந்த பக்கம் இருந்து சத்தம் போட்டு குரல் கொடுக்குறாங்க. யாரு அப்படின்னு எட்டி பார்த்துட்டு மறுபடியும் முதலையை தான் தூக்குது. முதலையோட முழு பலமே தண்ணியில தான் இருக்கும். ஆனா இங்க பசியோட இருக்கிற ஜாகுவாருக்கு முன்னாடி அதால தாக்கு பிடிக்கவே முடியல. அப்படியே தூக்கிட்டு வேகமா நடந்து போய்கிட்டே இருக்குது. இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது ஒரு காண்டாமிருகம். இது வழிய விடாம அப்படியே குறுக்க நின்னுட்டே இருந்திருக்கு. இந்த காரை ஓட்டுனவர் எதுக்கும் காரை முன்னாடி கொண்டு போகலாம் அப்படின்னு பார்த்ததுக்கு உடனே வேகமா ஓடி வந்து இந்த காண்டாமிருகம் காரையே தூக்குறதுக்கு பாக்குது. பாக்குறதுக்கு தான் சாதுவா இருக்கும். ஆனா அந்த காண்டாமிருகத்தோட பலம் நம்ப முடியாத அளவுக்கு இருக்குமா. அடுத்தது இங்க இந்த வீடியோல போட்ல போயிட்டு இருக்கிற எல்லாரும் திடீர்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த போட்டை ஃபாலோ பண்ணி பின்னாடியே ஒரு முதல்ல தான் வந்துட்டு இருக்கு. பெரிய முதல்ல சில நேரங்கள்ல நினைச்சா போட்டையே கவிழ்த்து விட்டுருமா. இங்க இந்த வீடியோல இருட்டு நேரத்துல இவரு சேர் போட்டு வெளியே உட்கார்ந்து இருக்கிறாரு. திடீர்னு ஒரு பெரிய யானை அவரை பார்த்து மெதுவா நடந்து வந்துட்டே இருக்குது. இவரு கொஞ்சம் கூட அசையவே இல்லை. வந்த யானை இவரோட குரலை கேட்டதும் ஆளை தெரிஞ்சுக்கிட்டு உடனே மண்டிட்டு வணக்கம் சொல்லிட்டு மெதுவா நடந்து போகுது. எவ்வளவு ஒரு பாசக்கார யானையா இருக்குது. பெரிய உருவம் இவரோட குரலுக்கு கட்டுப்பட்டது நம்ப முடியாத விஷயம் தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு பெரிய வேன். இந்த வேன் பக்கத்துல ரொம்ப நெருங்கி வந்த ஒரு யானையை பாக்குறோம். இந்த யானை எதுக்குடா இவ்வளவு தூரம் நெருக்கமா வருது அப்படின்னு பார்க்கும்போது தான் தெரிஞ்சது. அந்த யானைக்கு முதுகெல்லாம் ரொம்ப கடிக்க ஆரம்பிச்சிருக்கான். அதை சொரியறதுக்காக அந்த வேன் முன்னாடி வந்து நின்று சொரிஞ்சிட்டே இருக்குது. அது சொரிஞ்ச வேகத்துக்கு இந்த வேன் அங்கங்க தள்ளாட ஆரம்பிச்சிருக்கு. சொரியிற வேகத்துல வேனை சரிச்சு விட்டுறாது அப்படின்னு உள்ள இருந்து எல்லாரும் கத்தாத குறைதான். யானைக்கு சேட்டையை பாத்தீங்களா? அடுத்தது இங்க இந்த வீடியோல காட்டுல சின்ன குட்டையில தண்ணி குடிச்சிட்டு இருக்கிற ஒரு ஒட்டக சிவிங்கியை தான் பாக்குறோம். இது ரொம்ப உயரமா இருக்கிறதுனால அதோட கழுத்து ரொம்ப நீளமா இருக்கிறதுனால தண்ணி குடிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குமா. காலை இவ்வளவு தூரம் அகலமா வச்சாதான் அதால தண்ணி குடிக்கவே முடியும். அடுத்து இங்க சின்ன குளத்துல தண்ணி குடிக்கிறதுக்காக போன வைல்டு பீஸ்ட் உள்ள பதுங்கியிருந்த முதலைக்கிட்ட இருந்து வேகமா தப்பிச்சு போறதை தான் பாக்குறோம். முதலைகள் இப்படித்தான் யோசிக்க முடியாத வகையில எங்க வேணாலும் பதுங்கி இருக்கும். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ஒரு காட்டு எருமை மாடுதான். இங்க எல்லாரும் கேரட் சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்ததும் அதுவும் பக்கத்துல வந்திருக்கு. பக்கத்துல வந்து உள்ளேயே தலையை நீட்டியாச்சு. எப்படியோ அதுக்கு 4-5 கேரட்டு கொடுத்து சமாளிச்சிருக்கிறாங்க. அது வந்து வேகத்தை பார்த்து கொஞ்ச நேரத்துல எல்லாரும் மிரண்டு போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். தூரத்துல இருந்து பார்க்கும்போது எல்லாமே நல்லா தான் இருக்கும். ஆனா இவ்வளோ பக்கத்துல பார்க்கும்போது தான் இந்த காட்டெருமை மாடு இவ்வளோ மிரட்டலானதா அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. கார் கண்ணாடியை திறந்து வச்சது எவ்வளோ பெரிய தப்பா போச்சு. அடுத்தது இங்க கடல்ல இருந்த நிறைய சீல்கள் கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு இந்த இடத்துல வந்து படுத்திருக்கு. இதை தூரத்துல இருந்து ஒரு நாய் பார்த்து வேகமா பக்கத்துல வந்தது. இந்த நாய் ரொம்ப சேட்டை பிடிச்ச நாயா இருக்கும் போல. எல்லாத்தையும் உள்ள விரட்டி விடணும் அப்படிங்கிறதுக்காக வேகமா ஓடி வந்தது. இது வந்த வேகத்தை பார்த்து எல்லா சீலும் தண்ணிக்குள்ளே விழுந்துடுச்சு. ஒரு நிமிஷம் கூட ஆகல, இங்கிருந்து அங்க வர ஓடி எல்லாத்தையும் உள்ள தள்ளி விட்டுட்டு இது மெதுவா ஸ்டைலா நடந்து வருது. எல்லாரையும் கதிகலங்க வைக்கிறதுல இந்த நாய்க்கு அப்படி ஒரு சந்தோஷம். அடுத்ததான் இங்க இந்த வீடியோல குட்டி நாய்கள் தான் இந்த பக்கம் விளையாடிட்டு இருக்கு. இதை தூரத்துல இருந்து பார்த்த ஒரு யானை குட்டிக்கு சேட்டையை பாருங்க. எல்லாத்தையும் விரட்டி விடணும் அப்படிங்கிறதுக்காக இவ்வளவு வேகமா ஓடி வந்துட்டு இருக்கு. அந்த இடத்துல இருந்து எல்லாத்தையும் விரட்டி விட்டதுக்கு அப்புறம் இதுக்கு ஒரு நிம்மதி.
அடுத்தது இங்க இந்த வீடியோல குளத்துக்கு புதுசா ஒரு கங்காரு வந்திருக்க விஷயம் தெரிஞ்சு இந்த ரெண்டு நாய்களும் வேகமா வந்திருக்கு அதை விரட்டுறதுக்காக. ஆனா கடைசியில எதுக்குடா இங்க வந்தோம் அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இந்த கங்காரு பண்ணிடுச்சு. கொஞ்ச நேரத்துல கராத்தே மாஸ்டரான அந்த கங்காரு எல்லாத்தையும் வெளுத்து வாங்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த நாயெல்லாம் ஓரமாவே நின்னுக்கலாம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சான். கங்காரு உதைக்கிற உத ஒவ்வொன்றும் அந்த மாதிரி இருக்கும். அடுத்தது இங்க இந்த வீடியோல புலிகிட்ட வம்பிழுக்கிறதுக்காகவே பக்கத்துல போயிருக்கிற ஒரு நாயை தான் பாக்குறோம். புலி தேவையில்லாம எப்போதுமே சண்டைக்கு போகாதான், ரொம்ப அவசியமா இருந்தது அப்படின்னா மட்டும்தான் சண்டைக்கு போகும். இந்த நாய்கிட்ட என்ன சண்டை போடுறது அப்படின்னு அதுவே மெதுவா அந்த குளத்து பக்கமா இறங்கி வந்துடுச்சு. வந்த வேகத்துல குளத்துல இருந்து ஒரு மீனை பிடிச்சிட்டு இதை கண்டுக்காத மாதிரி மெதுவா நடந்து போகுதான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல ஊருக்குள்ள நுழையிறதுக்காக வர ஒரு கரடியை தான் பாக்குறோம். இதை அந்த தெருவுல இருந்த நாய்கள் எல்லாம் சுத்தி வட்டம் போட்டு வச்சிருக்கு. இந்த நாய்களோட சத்தத்தையும் குரலையும் கேட்க முடியாத அந்த கரடி அங்கிருந்து ஒரே ஓட்டமா ஓடிடுச்சான். இத்தனை காவல் இருக்கும்போது எப்படி நெருங்கி பக்கத்துல வர முடியும்? இப்படி ஒரு கருகருன்னு வித்தியாசமான உருவத்தை இந்த நாய்களை இன்னைக்கு தான் பாக்குது போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த அலுவலகத்துல கதவை திறந்து போட்டிருக்கிறாங்க. ஆனா திடீர்னு இப்படி ஒரு சிறுத்தை உள்ள வந்துட்டு போகும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல. அது பாட்டுக்கு உள்ள வந்தது. இந்த ரூமுக்குள்ள சத்தமே இல்லாம மெதுவா நடந்து போயிட்டு திரும்பி வருது. ஆனா சின்ன சத்தம் கேட்டு அங்க உள்ள ஒருத்தர் இருந்திருக்கிறாரு. யாரு வந்துட்டு போனது அப்படின்னு வெளியே வந்து எட்டி பாக்குறாரு. அப்பதான் தெரிஞ்சது இது ஒரு சிறுத்தை அப்படின்னு. நல்ல வேளை அதிர்ஷ்டமான நேரம் தான், நம்ம அதுகிட்ட மாட்டல அப்படின்னு நினைச்சிட்டு கதவை சாத்திக்கிட்டாரு. ஒரு நாள் ராத்திரி நேரத்துல கதவை திறந்து மட்டும் வச்சிடவே கூடாது. சிறுத்தை இந்த பக்கம்லாம் நடமாடுற விஷயம் அன்னைக்கு தான் தெரிஞ்சிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல ஆந்தையை பார்த்தவர் ஆந்தையா அப்படின்னு ஆச்சரியமா பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு. ஆனா அது வேகமா ஒரு முகத்திலே கொத்துறதுக்காக ஓடி வந்திருக்கு. இருட்டு கலர்லேயே இருக்கிறதுனால அது இருட்டுல இருந்தா கூட அதை கண்டுபிடிக்கிறது கஷ்டம்தான்.